இது என்னைக்கு முடியுமோன்னு எனக்கே ஒரு அலுப்பு வருது. மறுபடியும் மறுபடியும் இந்த எலெக்ஷன் கமிஷனை பற்றியும் பீகாருடைய எஸ்ஐஆர் பற்றியும் பேச வேண்டியிருக்கே அப்படின்னு. ஆனால் பேச வேண்டியிருக்கு. என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி நம்முடைய இந்திய மக்கள் எல்லோருக்குமே வந்து தெரிய வேண்டியிருக்கு. இந்த எஸ்ஐஆருக்கு கடைசியா அப்ளிகேஷன் கொடுக்க வேண்டிய தேதி வந்து செப்டம்பர் 1 அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாங்க. அப்போது அதில் ஏகப்பட்ட தகராறு, எதிர்கட்சியெல்லாம் என்னென்ன செஞ்சாங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும். சுப்ரீம் கோர்ட் கடைசியில் சொன்னாங்க, நீங்கள் 11 டாக்குமெண்ட் சொல்லியிருக்கீங்க ஐடென்டிஃபிகேஷனுக்கு, கூட ஆதார் கார்டையும் சேர்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஆர்டர் வந்து ஒரு 3 நாள் ஆச்சு. செப்டம்பர் 1ஆம் தேதி டெட்லைன். 65 லட்சம் பேரை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அந்த 60 லட்சம் பேர் லிஸ்டையும் போடணும். என்ன காரணத்துக்காக ரிமூவ் பண்ணீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு எதிராகவும் நீங்கள் வந்து இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அது தவிர அந்த 65 லட்சம் பேரில் ப்ளஸ் ஏற்கனவே அப்ளை பண்ணாமல் இருக்கவங்க எல்லாருமே வந்து இப்போ ஆதார் கார்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் மற்றதோட சேர்த்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இவங்க என்ன சொல்றாங்க, எலெக்ஷன் கமிஷன், நாங்கள் தனியாக இதை எப்படி செய்ய முடியும், எங்களுக்கு பிளாக் லெவல் ஆஃபீஸர் இருக்காரு, ஆனால் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் பிளாக் லெவல் ஏஜென்ட்டும் இருக்காங்க. அந்த பிளாக் லெவல் ஏஜென்ட் வந்து எங்களுடைய பிளாக் லெவல் ஆஃபீஸர் கூட கோஆப்ரேட் பண்ணணும். யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அப்ளிகேஷன்லாம் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு வந்து அவங்க கோஆப்ரேட் பண்ண கேட்டிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டும் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ல சொல்லியிருக்காங்க, நீங்களும் கோஆப்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில இன்னைக்கு வந்து இவங்க வந்து ஒன்று சொல்லியிருக்காங்க, 98.2% ஏற்கனவே வந்து ஃபார்ம் சப்மிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 98.2 விழுக்காடு ஏற்கனவே சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா 65 லட்சம் பேர் அவங்களுடைய வாக்காளர்கள்ல 8 விழுக்காடு ஏறக்குறைய. இந்த 8 விழுக்காடு இன்னும் சப்மிட் பண்ணல. அப்ப இவங்க 98.2 விழுக்காடுன்னு எங்க இருந்து சொல்றாங்க? இவங்க ஏற்கனவே இந்த 65 லட்சம் பேர் விட்டுட்டு மற்றவங்க எல்லாம் வச்சிருந்தாங்கல்ல, அதுல சொல்றாங்க 98.2 விழுக்காடு வந்திருக்குன்னு. அதுலயும் 1.8 விழுக்காடு வர வேண்டியிருக்கு. இப்ப ஃபீல்ட்ல போய் பார்த்தோம்னா, ஃபீல்ட்ல போய் பார்த்து சில பத்திரிகையாளர்கள் வந்து சொல்றாங்க, சம்பரன் ஒரு டிஸ்ட்ரிக்ட் மட்டும், வெஸ்ட் சம்பரன் அந்த டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் கலெக்டர் வந்து சொல்றாரு, இங்க ஏறக்குறைய 1,92,000 பேரை நாங்கள் வந்து ரிமூவ் பண்ணியிருந்தோம், எலெக்ஷன் கமிஷன் ரிமூவ் பண்ணிருந்துச்சு. அதுல வந்து இப்போ வந்து இவங்கெல்லாம் வந்து 1ஆம் தேதிக்குள்ள ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணணும், ஆதார் கார்டு இதெல்லாம் கொடுத்து பண்ணணும். இதுதான் நிலைமை.